Superhit prabuvenkat Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று விதியா மதியா தொடர்.
வணக்கம், உங்கள் Superhit prabuvenkat பேசுகிறேன். இன்றைக்கி பேச போகிற விஷயம் வந்து, ஒரு சிசேரியன் மூலம் எடுக்க போகிற ஒரு குழந்தை எந்த நேரத்தில் எடுக்கிறது சிறப்பாக இருக்கும், அது நமக்கு லாபத்தை தரும், அது சம்மந்தமாக நம்ம பேச போகிறோம். இப்போ ஒரு வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, சிசேரியன் மூலம் எடுத்துக்கொள்ளலான்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பையும் நம்ம நல்ல விஷயமா பயன்படுத்திக்கிறது தான் என்னுடைய குறிக்கோளை தவிர இதில் வேறு எந்த ஒரு குறிக்கோளும் இல்லை. அப்படின்னா நம்ம என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன், அதை மட்டும் கொஞ்சம் அதை கவனமாக கேட்டுங்க. இந்த விஷயம் வந்து 100% யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. தாயும் தந்தையும், சரியா? தாயும் தந்தையும் பகை நட்சத்திரத்தில் தன் குழந்தையை எடுக்கக்கூடாது. தாய் இந்த தந்தையை விட இந்த தாய்க்கு முக்கியமான ஒரு விஷயம். தந்தைக்கும் எடுத்துக்கிறது நல்லது இல்லையா? ஒரு விஷயத்தை எடுக்கும்போது ரெண்டையும் எடுத்துக்கலாம். தாய் தந்தைக்கு ஆகாத நட்சத்திரம் பகை நட்சத்திரம் கூடவே கூடாது. ஒரு குழந்தை பிறந்தா நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பொருளாதார நஷ்டங்கள் வந்திருக்கு, குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வந்திருக்கு, பல சிரமங்களையும் சந்திச்சிருக்காங்க, சரிங்களா? அதனால் ஒரு குழந்தைய நம்ம சனித்து எடுக்கும்போது அதை நல்ல நேரமாக நீங்கள் குறித்து அந்த சிசேரியன் மூலம் எடுக்கும்போது மைனஸை நம்ம தவிர்த்துடுவோம். நல்லது நடக்கலனாலும் பிரச்சனை கிடையாது, நமக்கு கெடுதல் நடக்கக்கூடாது, அதுதான் இதோட குறிக்கோளே தவிர இதில் வந்து வேறு எந்த ஒரு லாப நோக்கமும் கிடையாது. இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும் நான் சொல்கிறது. ஆமாம், பகை நட்சத்திரத்தை தவிர்த்துடுங்க. பகை நட்சத்திரம், அப்போ நல்ல நட்சத்திரம் என்ன? இப்போ நீங்கள் சுவாதி நட்சத்திரம்னு வச்சிங்களேன், நீங்கள் குழந்தை பெக்கிற தாய் இன்றைக்கி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு சம்பத்தாரை ரெண்டாவது நட்சத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ சுவாதியில் பிறந்தால் ரெண்டாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அப்புறம் 3 விட்டுடணும், 4 எடுத்துக்கலாம், 5 விட்டுடணும், 6 எடுத்துக்கலாம், 7 விட்டுடணும், 8 எடுத்துக்கலாம். மொத்தமே 9 நட்சத்திரம். அப்போ 9வது நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக வந்துடும். இந்த 8க்குள்ளே கிடைக்குதுன்னா அது சூப்பர் டைம், சரிங்களா? 8க்கு மேலே கிடைக்கும் போது நீங்கள் சந்திராஷ்டம நட்சத்திரம் பார்த்துக்கிங்க, வேத நட்சத்திரம் பார்த்துங்க, பகை நட்சத்திரம் பார்த்துக்குங்க, பகை நட்சத்திரம் பார்த்துக்குங்க. அப்போ என்னென்ன நட்சத்திரத்தை நம்ம தவிர்க்கணும், அதுதான் மெயினு. அப்போ என்னென்ன நட்சத்திரத்தை நம்ம தவிர்க்கணுங்கும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், மூணாவது நட்சத்திரம் வேணாம், நாலாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம் வேணாம், ஆறாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம் வேணாம், எட்டாவது நட்சத்திரம் எடுத்துக்கங்க. ஜென்மத்தாரையும் நல்ல தாரை தான் 9வது நட்சத்திரம். பட்டு இது சிறப்பாக இருக்கிறதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த குழந்தையை எடுக்கிற நாள் முடக்கு நட்சத்திரம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த குழந்தையை வெளியில் எடுக்கிற நாள் உங்களுக்கோ குழந்தைய மூலக்காரணமாக இருக்க தகப்பனாருக்கோ முடக்கு நட்சத்திரம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அன்னைக்கு அந்த நட்சத்திரம் அந்த குழந்தைக்கு முடக்கு நட்சத்திரமாக இருக்கக்கூடாது. சில நேரம் ஆனி மாதத்தில் திருவாதிரை காலில், திருவாதிரை நட்சத்திர காலில் சூரியன் நிற்கும் போது நீங்கள் ஒரு குழந்தையை எடுக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் அந்த குழந்தையை எடுக்கும்போது அந்த திருவாதிரை நட்சத்திரமே அந்த குழந்தைக்கு முடக்காயிடும். அதனால் முடக்கு 3 பேருக்கு தவிர்த்து எடுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கேட்டுக்குங்க. முடக்கு நட்சத்திரம் என்பது என்ன, இது எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கிறது? அது சூரியனை வச்சு ஒரு கால்குலேட்டிங், சூரியன் எந்த மாதத்தில் எந்த இடத்துல நிற்குதோ அதுக்கு என்ன நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரம்னு. அதில் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் அஸ்ட்ராலஜிஸ்ட் போட்டிருக்காங்க, அதை நீங்கள் கேட்டுக்குங்க. சரியா? பகை நட்சத்திரமும் கேட்டுங்க, முடக்கு நட்சத்திரம் கேட்டுங்க. இந்த 2 விஷயத்தை எடுத்துட்டீங்க. மூணாவது தவிர்க்க வேண்டிய விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். திதி சூன்ய வீடுகள். திதி சூன்ய வீடுகள் அப்போ என்ன, இப்போ ஒரு சப்தமி திதி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சிங்களேன், தனுசு மீனமும் சூனியமாக வீரும். தனுசு மீன் இல்லை, கடகம் சார், சாரி சார், கடகமும் குருவும் வந்து சந்திரனும் குருவும் வந்து சூனியமாக வரும். சரிங்களா? அப்போ அந்த வீட்டை வந்து அந்த ராசியில் குழந்தைய வெளியில் எடுக்கக்கூடாது. அந்த ராசியில் குழந்தைய வெளியில் எடுக்கக்கூடாது. இப்போ வந்து சஷ்டி தேதியில் பிறந்தா செவ்வாயும் சூரியனும் சூன்யமாகும். அப்போ அந்த நட்சத்திரங்களில் வீடு எடுக்காமல் இதை நீங்கள் செஞ்சுக்கிங்க. அப்புறம் இது 3 விஷயத்தை நீங்கள் தவிர்த்துடணும். பகை நட்சத்திரம், முடக்கு நட்சத்திரம், திதி சூனிய வீடுகளில் குழந்தைகளை வெளியே எடுக்கிறது. இது இல்லாமல் இன்னும் 2 விஷயம் ஜோதிடத்திலேயே சிலர் சொல்லாத 2 விஷயம் இருக்குது. அதுனா அன்னைக்கு என்ன நட்சத்திரமோ, இப்போ சுவாதி நட்சத்திரம்னு வச்சிங்களேன், சுவாதி நட்சத்திரத்தோட பட்சி காகம். சரிங்களா? சுவாதி நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையிலையும் தேய்பிற ஞாயிற்றுக்கிழமையிலும் வளர்பிற திங்கக்கிழமையிலையும் படுபட்சி நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரம் காகப்பட்சி நாட்கள் மட்டுமே வந்து வாரத்தில் ஒரு தேய்பிறையில் ஒரு நாளும் வளர்பிறையில் ஒரு நாளும் வரும். மற்ற பட்சிகளுக்கு 2 நாள் வரும். அதனால் எந்த குழந்தைய வந்து நீங்கள் வெளியில் எடுக்கும்போது என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்குடைய பட்சி படுபட்சி இல்லாமல் பார்த்துக்கணும். சரிங்களா? சரி சார், படுபட்சி இல்லாமல் பார்த்துக்கிட்டோம். அப்போ எப்போ தான் குழந்தைய வெளியில் எடுக்கிறது? அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த பட்சி என்னைக்கு குழந்தைய எடுக்கிறீங்களோ அந்த பட்சி இருக்குல்ல, அந்த பட்சி அரசு பட்சி ஊன் பட்சி ரெண்டையும் செலக்ட் பண்ணிக்கணும். அரசு பட்சி 2.25 மணி நேரம், ஊன் பட்சி 2.25 மணி நேரம், 2 மணி நேரம் 24 நிமிஷம்.
அப்போ அந்த அரசு பட்சியில் நீங்கள் குழந்தை எடுக்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லதாகவே இருக்கும். அப்போ அந்த அரசு பட்சியில் பகலில் எடுக்கும்போது ராகு காலம், யமகண்டம் இதை தவிர்த்துட்டு நீங்கள் எடுங்க, சரிங்களா? இல்லையா இந்த ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி விஷயத்தை விட்டுட்டு குழந்தைய எடுக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் இரவு நேரத்தில் குழந்தைய வெளியே எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரசு பட்சியில் நீங்கள் எடுக்கும்போது அந்த குழந்தை மிகப்பெரிய யோகங்களை பெறும். இது என்னுடைய ஆராய்ச்சி பூர்வமான சில அனுமான விஷயங்களை பார்த்துட்டேன். அப்புறம் ஊன் பட்சிலையும் எடுக்கலாம், சரியா? ஊன் பட்சியில் அதோடைய நட்பு பட்சி அரசு பட்சியாக இருக்கும்போது, சரிங்களா? ஊன் பட்சியில் நீங்கள் எடுக்கிறீங்க அந்த நட்சத்திரம், இப்போ காகம் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், காகம் வந்து ஊன் பட்சியில் எடுக்கும்போது அதோடைய நட்பு பட்சி அரசு பட்சியாக இருக்கும்போது எடுக்கலாம், தப்பு இல்லை. அது வந்து குழந்தைக்கு சிரமமாக இருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா உங்கள் குழந்தையின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். சரி சார், நீங்கள் சொன்ன பகை நட்சத்திரமும் பார்க்க முடியல, முடக்கு நட்சத்திரமும் பார்க்க முடியல, திதி சூனியமும் பார்க்க முடியல, படுபட்சினாலும் பார்க்க முடியல, தாய் தந்த பகை நட்சத்திரமும் பார்க்க முடியல, நாங்கள் என்ன பண்ணுறது? அது இறைவன் வழி. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய முடியாது. இந்த விஷயத்தை பக்கத்தில் உள்ள ஒரு ஜோதிடர்கிட்ட போய், சார் இந்த மாதிரி டாக்டர் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறோம், அப்போ ஒரு வாரம் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லியிருப்பாங்க, ஒரு வாரத்தில் ஒரு நாளை குறிச்சிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வளர்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எந்த திதி நட்சத்திரம் இந்த மாதிரி விஷயங்கள் கூடமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை செய்ய முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லையா நீங்கள் ஜோதிடர்கிட்ட போய் நாள் குறித்து வாங்கிக்கிங்க. எப்படி நாள் குறித்து வாங்கினா, லக்னம் புஷ்கர நவாமசத்தில் நிற்கணும், லக்னாதிபதி புஷ்கர நவாமசத்தில் நிற்கணும், சந்திரன் புஷ்கர நவாமசத்தில் இருக்கணும், இல்லை சந்திரன் அந்த வீட்டுக்குடைய அதிபதி புஷ்கர நவாமசத்தில் இருக்கணும், இல்லை அந்த குழந்தைய பிறக்கிற குழந்தையோட அந்த திசையில் மறு திசையோ புஷ்கர நவாமசத்தில் இருக்கணும். இது மாதிரி கூடுமான விஷயங்களை புஷ்கர நவாமசத்தில் நிறுத்த முடியுமான்னு பாருங்கள், அதுலேயும் நிறுத்திடுங்க. இந்த விஷயத்தை எல்லாம் சேர்ந்து நீங்கள் குழந்தைய வெளியில் எடுக்கும்போது உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் கிடைக்கும். அந்த குழந்தை வந்த நாள்லேருந்து இவ்வளவு விஷயத்தையும் உங்களால் செய்ய முடியணும்னு நீங்கள் முடிவு பண்ணி இதை செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியும். பகை நட்சத்திரம் இல்லாமல், தாய்க்கு தந்தைக்கு பகை நட்சத்திரம் இல்லாமல், முடக்கு நட்சத்திரம் இல்லாமல், திதி சூனியம் இல்லாமல், படுபட்சி நாள் இல்லாமல் அரசில் ஒரு குழந்தையை நீங்கள் வெளியே கொண்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது இந்த உலகத்தில் மிகப்பெரிய வெற்றியாளராக உருவாக முடியும்.
ஜோதிடம் என்பதோ பஞ்சபட்ச சாஸ்திரம் என்பதோ எல்லாமே மேத்தமேட்டிக்ஸ் சயின்ஸை ஒத்துதே வருது. ஏன்னா ஒரு சின்ன விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ ஊர்லேயே நீங்கள் ஓரையை ஃபாலோ பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன். ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு ஆள் பிரச்சனைகளுக்கு வருதுன்னு பண்ணிச்சிங்களா, அப்போ உடனே ஒரு ஓரையை செக் பண்ணுங்கள். அப்போ அந்த என்ன ஓரை, அப்போ செவ்வாய் ஓரையில் ஒரு பிரச்சனை உங்கள்கிட்ட வருது, அப்போ செவ்வாய்க்கு என்ன ஆப்போசிட்டு, நீங்கள் அதை திருப்பி அது உங்களுக்கு லாபமாக இருந்தால் எடுத்துங்க, இல்லை அதுக்கு திருப்பி அடிக்கணும், நம்ம ரிஃப்ளெக்டிங் ஒன்று பண்ணணும், அதுக்கு ஒரு ஏதாவது செய்யணும்னா அதுக்கு ஆப்போசிட் புதன் ஓரையில் திருப்பி அதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அது சக்ஸஸ் ஆகிடும். அதனால் எந்த ஓரையில் வருதோ அந்த ஓரைக்கு ஆப்போசிட் ஓரையும் செய்யுது. அதனால் நீங்கள் உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியலனாலும் பரவாயில்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஜோசிடர் வச்சிங்க. அந்த ஜோதிடருக்கு 1000மோ 2000மோ 3000மோ கொடுங்க, பிரச்சனை கிடையாது. அந்த ஜோதிடர்கிட்ட நான் சொன்ன வேலையை வாங்குங்க. நீங்கள் பணம் கொடுத்தால் அவங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் அவங்க உங்களுக்காக மெனக்கெட்டு ஒரு நல்ல நாளை எடுத்து கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லுங்கள், இந்த கண்டிஷனை சொல்லுங்கள். பகை நட்சத்திரம் கூடாது, முடக்கு நட்சத்திரம் கூடாது, திதி சூனியம் கூடாது, படுபட்சி நாள் கூடாது, தாய் தந்து பகை நட்சத்திரமும் கூடாது. ஆனால் அந்த குழந்தை பிறக்கும் போது அரசில் பிறக்கணும். அரசுக்குள்ளேயுமே ஊனுக்குள்ளேயுமே, அரசுக்குள்ள ஒரு அரசு இருக்குது, ஊனுக்குள்ளே ஒரு அரசு இருக்குது, இதுக்குள்ளே 5 பாகைகள் இருக்குது. அதெல்லாம் 20 நிமிஷம் 18 நிமிஷம் வருது. இதை நம்ம குறிப்பிட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. டாக்டர்கிட்ட போய் நம்ம வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு 2-2.25 மணி நேரம் ஆகும். அந்த 2.25 மணி நேரம் போதுமான விஷயம். அதுக்குள்ளேயே அரசு அதுக்குள்ளேயே நம்ம எடுக்கும்போது ரொம்ப துல்லியமாக எல்லாம் பண்ண முடியல, அது ரொம்ப சிரமமாக இருக்கும். நமக்காக மெனக்கெட்டு அவ்வளோ செய்ய மாட்டாங்க, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி விஷயத்தையும் சொல்லி புஷ்கர நவாமசத்தில் உங்கள் குழந்தைய எடுக்கும்போது நீங்கள் கோடிகளில் புரளுவதும், நீங்கள் கோடிகளில் வசிக்குவதும், நீங்கள் கோடி மேலே கோடி சம்பாதிப்பதும் உண்மைதான். இந்த மாதிரி நட்சத்திரத்தில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு உங்கள் பிள்ளையை எடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளஸ் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமே தவிர மைனஸ் இருக்காது. என்னுடைய ஆலோசனையின்படி உங்களால் இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிசேரியன் மூலம் எடுக்கிற குழந்தைக்கு மட்டும் அந்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டாக்டர் சொல்லிடுவார், இந்த ஒரு வாரத்தில், இந்த வாரத்துலேருந்து இந்த வாரத்துக்குள்ளே நீங்கள் குழந்தைய வெளியே எடுத்துக்கலாம், ஒரு நல்ல நாள் நட்சத்திரம் ஒரு ஜோசியரை பார்த்து கொண்டு வாங்கன்னு சொல்லிடுவார். நீங்கள் ஜோதிடரை பார்க்கும்போது ஒரு குழந்தைக்காக ஒரு 2 லட்சம் 1 லட்சம் செலவு பண்ணியிருப்பீங்க, ஒரு 5000 பரவாயில்ல, இவ்வளோ விஷயத்தையும் நீ இவ்வளோ விஷயம் இருக்கே அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். சார் எனக்கு இவ்வளோ விஷயமும் இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் கலெக்ட் பண்ணி இதில் எனக்கு சிறப்பான ஒரு டயத்தை நீங்கள் எடுத்து கொடுங்கன்னு ஒரு ஜோசியர்கிட்ட போய் அவர்கிட்ட சொல்லி அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு 5000மோ 10,000மோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு ஜோசியரும் தன் நேரத்தை ஒதுக்கி இதுக்காக உங்களுக்கு மெனக்கெட்டு நாள் குறித்து தருவார். அது உங்களுக்கு வெற்றியை கிடைக்கும். நன்றி, வணக்கம். Superhit Prabhu Venkat.